சபையோருக்கு வணக்கம். என்னாடுடைய சிவனையே போற்றி போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பதினெட்டு சித்தர்கள் அறுபடை முருகா போற்றி போற்றி. என் பேர் ஆனந்தராஜுங்க. என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து double nine seven six zero nine triple three nine, தொண்ணூத்தொம்பது எழுநூற்றி அறுபது ஒம்பது மூணு மூணு ஒம்பது. சொல்ல போகிறது வந்து என்ன என்ன கருத்துனா, ஜோதிடத்தில் வந்து பொருத்தம் பார்க்குறப்ப நிறையா குழப்படி பண்ணுறாங்க, நிறையா பிரச்சனைகள் கொடுக்குறாங்க. அதே இந்த எண்பத்தஞ்சு எண்பத்தாறு எண்பத்தி ஏழில் பிறந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னா நிறையா டைவர்ஸில் வந்து முடியுது. அதில் வந்து ஒரு ரெண்டு ஜாதகம் வந்ததை மட்டும் நான் சொல்கிறேங்க. அடிப்படையில் என்ன பார்க்கணும்னா, ஏழாம் இடத்து அதிபதி ரெண்டாம் இடத்து அதிபதி என்ன நிலையில் இருக்காங்கன்னு பார்க்கணும். அதை பார்க்காம கவனிக்காமல் விட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காம திரிகோணம் என்னன்னு சொல்லக்கூடிய மூணு ஏழு பதினொன்றுங்கிறத அந்த கான்செப்டுக்குள்ளேயே போக மாட்டேங்கிறாங்க. அதனால் என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு பொண்ணோட ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா துலா லக்னங்க. துலா லக்னத்துக்கு நாலில் கேது, எட்டில் வந்து குருவும் சனியும், ஒம் ஒம்போதில் வந்து சூரியன் புதன் சுக்கிரன் செவ்வாய், பத்தில் ராகுங்க, ரெண்டில் சந்திரன். இந்த மாதிரி ஒரு அமைப்புள்ள ஜாதகம் இருக்குது. இந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஏழு கூடன்னு எட்டுக்கு போயிட்டார். எட்டுக்கு போயிட்டு சுக்கிரன் வாங்கின ச செவ்வாய் வாங்கின சாரம் செவ்வாய் சாரம், சுக்கிரன் வாங்கினது செவ்வாய் சாரம். இப்படி இருக்கிற அமைப்புள்ள பொண்ணுக்கு மூணாம் இடத்து அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் எட்டில் போய் உட்காந்துருக்கார். எட்டாம் இடத்து அதிபதி ஒம்போதில் போய் உட்காந்துருக்கார். இந்த மாதிரி பொண்ணுக்கு திருமணம் பார்க்குறப்ப மூ மூணு ஏழு பதினொன்று வலுவாக இருக்குது. அப்போ மூணு ஏழு பதினொன்று வலுவாக இருக்கிற ஜாதகத்தை சேர்த்தணும். ஆனால் சேர்த்துனது என்னன்னு கேட்டிங்கன்னா, தனுசு லக்னத்தில் பிறந்த பையனுக்கு செவ்வாயும் சுக்கிரனும் லக்னத்தில், ரெண்டாம் இடத்துல குரு நீசம், மூணில் கேது, நாலில் சனி, அஞ்சில் சந்திரன், பதினொன்றில் சந்திரன், ஒம்போதில் ராகு, பதினொன்றில் சூரியன், பன்னெண்டில் புதன் அப்படிங்கிற அமைப்புள்ள பையனை சேர்த்தலாமா? சேர்த்திருக்கிறாங்க. சேர்த்தி கல்யாணமாச்சு. கல்யாணமானி ஆறு ஆறு மாதம் வரையும் அந்த பொண்ணு வந்து அந்த பையனை தொடவே விடலை. இப்போ டைவர்ஸில் போய் முடிஞ்சு இதாகிடுச்சு. இப்போ இது எது என்ன காரணம்? மூணாம் இடத்துல போய் கேது உட்காரலாமா? கேது உட்கார்ந்தால் அவருக்கு தாம்பத்தியத்தில் விருப்பம் இருக்காது. மூணாம் இடத்து அதிபதி கேந்திரம் திரிகோணம் ஏறினால் மட்டுமே நன்மை நன்மை பயக்கும். அப்போ பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணுறதுங்கிறது எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது இதில் தெரிய வருதுங்க. அதுக்கடுத்து இன்னொரு பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்னியா லக்னம். கன்னியா லக்னத்துக்கு ஆறு கூடிய சந் சூரிய சனி, ஆறு கூடிய அஞ்சு ஆறு கூடிய சனி மூணு இல்லைங்க, சந்திரனோட சேர்ந்துருக்கார். இந்த பையனுக்கு போகஸ்தானம் அவுட்டு. மூணாம் இடத்துல ஆறு கதிவி மூணுக்கு வந்தோம்னா போகஸ்தானமே இருக்காது. அப்படிங்கிற பையனுக்கு வந்து ஒரு வலுவான ஜாதகத்தை சேர்த்து வச்சா என்ன, அதுவும் டைவர்ஸ் வந்து முடியும். அதனால் திருமணம் போக பொருத்தம் பார்க்கும் பொழுது தயவு செய்து மூணு ஏழு பதினொன்று காம திரிகோணத்தை பார்த்து நல்ல விதமாக பையனுக்கு எப்படி இருக்கோ பொண்ணுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்து தீர்மானித்து திருமணம் செய்வதுதான் நல்லது என்பதை ஆணித்தரமாக வலியுறுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.